உங்களை விட சிறந்தவன் யாருமே இல்லை. உங்களை விட இந்த சவால்களை சமாளிப்பதற்கு யாருமே இல்லை. உங்களை விட வெற்றி பெற போகிறவனும் யாரும் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் திறமையானவர்கள். உங்கள் மனசு மிகப்பெரிய பக்குவம் அடைந்து கொண்டு உள்ளது. அந்த பக்குவத்தை அடைவதற்கு நீங்கள் தடையாக இருக்காதீங்க. எந்த இடத்துலையும் முயற்சிகள் வீண் போவது இல்லை. செய்யாதவர்களோட வாழ்க்கை வீண் போயிருக்குது. ஆனால் முயற்சிகள் செய்தவர்களோட வாழ்க்கையில் இதுவரைக்கும் யாரும் கெட்டு போகலை, யாரும் வீழ்ந்தும் போகலை. இதை மனசில் நினச்சிக்கிட்டு எது எதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு தேவைன்றத கடவுளுக்கு தெரியும். அதை கொடுத்துருக்கிறாருன்னா அதில் இருந்து மீளவும் முடியும், அதில் இருந்து வெற்றி பெறவும் முடியுன்றது கடவுளுடைய எதிர்பார்ப்பு. அவருடைய எதிர்பார்ப்பை நிறைவு செய்வதில் நாம் வல்லவர்களாக இருக்க வேண்டும்.